ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி 4 வகையான சிறுதானியங்கள் உணவுகள் பார்க்கலாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம், டின்னர் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள சம்பா பச்சைப்பயிர் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 கப் அளவு நான் மாப்பிள சம்பா அரிசி எடுத்திருக்கேன். மாப்பிள சம்பா அரிசி வேறங்க, சிகப்பரிசி வேறு. நான் எடுத்தது மாப்பிள சம்பா அரிசி 1 கப் எடுத்திருக்கேங்க. அது கூடவே பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு அரை கப்புங்க. 1 கப் அரிசிக்கு, மாப்பிள சம்பா அரிசிக்கு அரை கப் அளவு பச்சை பயிறு எடுத்திங்கன்னா சரியாக இருக்குங்க. இந்த ரெண்டும் நம்ம சேர்த்தும் போது தாராளமாக 10லிருந்து 12 தோசை நம்மளுக்கு மாவு கிடைக்குங்க. தண்ணி விட்டு 3 அல்லது 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே சிறுதானியங்கள் எல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற வைக்கும்போது முதல்லையே நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்சிங்கன்னா அந்த ஊறினதுக்கப்புறம் தண்ணியில் இருக்கிற சத்துக்களும் நம்ம அரைக்கும் போது அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் ஃபஸ்ட்டே வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து 4 மணி நேரம் ஊறணுங்க. மாப்பிள சம்பா அரிசி 4 மணி நேரம் ஊறினா தான் நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரிசியும் பச்சை பயிர் ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்குங்க. டேரெக்டாக மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக எப்போவுமே நீங்கள் இட்லி தோசையாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி மாப்பிள சம்பா அரிசியும் பச்சை பயிர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க. இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சிறுதானியங்கள் எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்குங்க. நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம அரிசி பச்சை பயிர் ரெண்டும் மட்டும் சேர்த்திருக்கனால தோசை மட்டும் சுட்டுக்கலாங்க. தோசை மட்டும் நல்லா வரும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு 2 மணி நேரமாவது புளிக்கணுங்க. 2 மணி நேரம் புளிச்சாதான் நம்மளுக்கு தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக வரும். அப்போதைக்கு அப்போவே ஊற்றலாம். ஆனால் வந்து தோசை வந்து கொஞ்சம் மதம் அடித்த மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட் வராது. அதனால் நீங்கள் 2 மணி நேரம் புளிக்க வச்சு தோசை ஊற்றிக்கலாங்க. 2 மணி நேரத்துக்கு மேலே புளிக்க வேண்டாம். ஏன்னா சிறுதானியங்கள்லாம் டக்குன்னு சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதனால் 2 மணி நேரத்துக்கு உள்ளே மட்டும் புளிக்க வச்சு நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. மீதி மாவு இருந்துச்சுன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போதைக்கு அப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா தோசை வந்துட்டு சைடெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. உங்களுக்கு வந்துட்டு சாஃப்டாக ஊத்தாப்ப மாதிரி வேணுனாலும் ஊற்றிக்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்துட்டு நார்ச்சத்து ரொம்ப அதிகங்க. இந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட் சுகர் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் தோசைக்கு வந்துட்டு நடக்கடலை சட்னி, தக்காளி சட்னிலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு குயிக்காக நடக்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு கப் அளவு நடக்கடலை வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நான் 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்திக்கோங்க. புளி சும்மா இந்த மாதிரி ஒரு கொட்டை சைஸ்க்கு சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இந்த 4 மட்டுமே வச்சு நீங்கள் சட்னி அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் வேர்க்கடலை மட்டும் வறுத்திருந்தாலே ஒரே நிமிஷத்தில் அரைச்சிக்கலாங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமாகவே அரைச்சிடலாம். வேர்க்கடலை, வரமிளகாய், புளி, உப்பு இந்த 4 மட்டுமே வச்சு சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. சிறுதானியங்கள் தோசைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக இருக்கும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி பச்சை பயிர் வச்சு தோசையும் நடக்கடலை சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாளியில் வந்துட்டு ஒரு சூப்பரான kitchadi ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. குதிரைவாளி அரிசி வந்துட்டு நான் 1 கப் எடுத்திருக்கேங்க. நீங்கள் இந்த குதிரைவாளி அரிசிக்கு பதிலாக வரகு, சாமை, திணை எந்த சிறுதானியங்கள் வேணாலும் எடுத்துக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியெல்லாம் நம்ம டக்குன்னு ஒரு குயிக்காக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நல்லா இந்த மாதிரி அழுக்கு போகிற வரைக்கும் 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் kuthiraivalli அரிசிக்கு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துனிங்கன்னா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு kitchadi வருங்க. 3.5 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. ஒரு 10லேருந்து 1/4 மணி நேரம் நம்ம வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ண வரைக்கும் ஊறினாலே போதும். டேரெக்டாக நம்ம குக்கர்லேயே தாளித்து விட்டுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தும் போது நம்மளுக்கு kitchadi நல்லா சாஃப்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்குங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை தழை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. எந்த ஒரு மசாலும் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். அதனால் காரத்துக்கு 4 பச்சை மிளகாயோடு சரிங்க. ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே 1 கப் அளவே தாராளமாக சேர்த்துருக்கேங்க. உங்ககிட்ட பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் எது இருந்தாலும் சேர்த்திக்கோங்க.
எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்போவே வந்துட்டு நம்ம ஊற வச்ச அரிசி தண்ணி எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துக்கலாங்க. நம்ம குக்கரில் விசில் விடும்போதே காய்களும் சேர்ந்து வெந்துக்கும். அதனால் நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கிற அரிசி அப்படியே நம்ம வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, kitchadi க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 4 விசில் விட்டு எடுக்கும்போது நல்லா kuthiraivalli அரிசியும் வெந்துருங்க. சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 4 விசில் விட்டு நீங்கள் ஆற வச்சுக்கலாங்க. ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம விசில் எடுத்து விடும்போதே நல்லா நம்மளுக்கு வெந்திருக்கும். இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு தண்ணிக்கும் அரிசிக்கும் நல்லா வெந்திருக்குங்க. இந்த சிறுதானியங்கள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இந்த மாதிரி நீங்கள் kitchadi வாரத்தில் ஒரு நாளைக்கு சுகர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குதிரைவாலி அரிசியில் வந்துட்டு நார்ச்சத்து ரொம்ப அதிகங்க. கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைலாம் வராது. டைஜஷனும் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து நம்ம எடுக்கும்போது கொஞ்சமாக எடுத்தாலே நம்மளுக்கு வயிறு ஃபில்லாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. ஒரு அரை மூடி அளவு நான் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அரை மூடி தேங்காய்க்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்குங்க. அதிகமாக பொட்டுக்கடலை சேர்த்த வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா போதும். காரத்துக்கு 2 வர மிளகாய், உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டும் வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாங்க. மீடியமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் சூப்பரான தேங்காய் சட்னியும் ரெடிங்க. இந்த மாதிரி kitchadi ப்ளஸ் தேங்காய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சுண்டலும் ராகி யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு இட்லி தோசை பார்க்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கருப்பு சுண்டல் 1 கப் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து வெள்ளை சுண்டல் கூட எடுத்துக்கலாம். 1 கப் கருப்பு சுண்டல் கூடவே 1 கப் அளவு ராகி எடுத்துக்கோங்க. 2 கப் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சுண்டல் 1 கப்புங்க, ராகி 1 கப்பு. 2 கப்புக்கு எப்போவுமே அரை கப் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. இட்லி ஊற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக உளுந்து இருந்தால் தான் நம்மளுக்கு இட்லி நல்லா வருங்க. 2 கப்புக்கு அரை கப் அளவு உளுந்து சேர்த்துட்டு மூணையுமே சுண்டல், ராகி, உளுந்து மூணையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சோம்னா நம்மளுக்கு அந்த ஊறின தண்ணியே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. தண்ணி வந்துட்டு நீங்கள் கம்மியாகவே சுண்டல்லாம் மிதங்குற அளவுக்கே தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஆனால் அளவான தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரம் ஊறணுங்க. சுண்டல் வந்து 4 மணி நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு நல்லா ஊறி வரும். ராகியும் நல்லா 4 மணி நேரம் ஊறும் போது நம்மளுக்கு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் டேரெக்டாக எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
சுண்டல்லையும் வந்துட்டு புரதச்சத்து இருக்குங்க. ராகிலையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நார்ச்சத்து, இரும்பு சத்து இருக்குது. கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல எலும்புகளுக்கெல்லாம் வலுவாக்கும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான millet dosa idli try பண்ணி பாருங்கள். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ராகியெல்லாம் நல்லா நம்ம வந்து அரைக்கும் போது நல்லா தள்ளி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு விட்டு நீங்கள் அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தாராளமாக ஒரு 5 நிமிஷம் அரைக்கணும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லிங்கிறனால ரொம்ப தண்ணி விட வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லிங்கிறனால 4 மணி நேரம் புளிக்கணுங்க. தோசைனா 2 மணி நேரம் புளிச்சா போதும். இட்லிக்கு வந்து மாவு கொஞ்சம் நம்மளுக்கு ஃபர்மெண்ட் ஆனால் தான் இட்லி நல்லா உப்பி வருங்க. இந்த மாதிரி 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா புளிச்சு வந்துருச்சு. நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. இட்லிக்கு வந்துட்டு கண்டிப்பாக மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நார்மலாக எப்பவும் போல் 5 நிமிஷம் நம்மளுக்கு இட்லி வெந்தாலே சூப்பராக நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிருங்க. ஒரே மாதிரி இட்லி தோசை நம்ம அரிசி மாவில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சுண்டல் ராகி சேர்த்து செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சத்துங்க. 5 நிமிஷம் நம்ம வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே வெடிச்சிருக்கும். இட்லி வந்து மேலே வெடிச்சிருந்துச்சுனாவே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்மளுக்கு லைட்டாக துணியில் வந்துட்டு இட்லி துணியில் வந்துட்டு அந்த ராகி மாவில் ஒட்ட தான் செய்யும். இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு இட்லி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆயிருங்க. நார்மலான இட்லி விட இது கொஞ்சம் அந்த வதவதப்பு தன்மை இருக்க தான் செய்யும். ஆனால் இறுகாதுங்க. உளுந்து சேர்த்துருக்கறனால 6 நாளும் இறுகாது. நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் இட்லி வந்துட்டு நம்ம 2-3க்கு மேலே சாப்பிட முடியாது. வயிறு ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. தோசையும் சூப்பராக வரும். தோசை வந்து நீங்கள் மாவு அரைச்சதே அப்போதைக்கு அப்போவே ஊற்றலாம். இல்லை ஒரு 2 மணி நேரம் புளிக்க வச்சு ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை எதுவுமே 4 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் சிறுதானியங்கள் மாவு வெளியில் வச்சுருக்க வேண்டாம். 4 மணி நேரத்துக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப புளிப்புத்தன்மை ஆயிருங்க. அதனால் வந்து நீங்கள் சிறுதானியங்கள் மாவு எந்த இதில் அரைச்சாலும் குறைஞ்சது இட்லி ஊற்றுறீங்கன்னா 4 மணி நேரம் வச்சுக்கோங்க. தோசைனா 2 மணி நேரம் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்போதைக்கு அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு தோசை தாங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கும் சரி, டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் நல்லா நம்மளோட தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு இது சூப்பராக யூஸ் ஆகுங்க. நான் வந்து 2 கப் அளவு கொள்ளு எடுத்திருக்கேன். 2 கப் எடுத்திங்கன்னா தாராளமாக ஒரு 15 to 20 dosa வருங்க. நீங்கள் 2 பேர் மட்டும் இருக்கீங்கன்னா 1 கப் கொள்ளு மட்டும் எடுத்தால் போதும். கொள்ளு நல்லா ஊறும்போது பொது பொதுன்னு மாவாயிக்குங்க. 2 கப் கொள்ளு எடுத்துகிட்டு 3 அல்லது 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. கொள்ளு வந்து ஊறும் போதே அந்த தண்ணியில் வந்து நல்லா அந்த கொள்ளில் இருக்கிற அந்த பிக்மெண்ட்டில் இருக்கிற எசன்ஸ் அந்த கலரே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் நம்மளுக்கு அந்த ஊறின தண்ணியில் இருக்கும். அதனால் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கொள்ளு தோசையில் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாதுங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீர்த்தன்மை கொண்டது. அதனால் டக்குன்னு வந்து நம்மளுக்கு மாவு வந்துட்டு சீக்கிரமாக புளிச்சிரும், அப்படியே பொட பொட நீரும் தண்ணியுமாவும் போயிருங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொள்ளு தோசைக்கு மாவு அரைக்கிறீங்கன்னா தண்ணி வந்துட்டு ரொம்ப கம்மியாக தெளித்து தெளித்து விட்டு மட்டும், மொத்தமாகவே ஒரு கால் டம்ளருக்கே கம்மியான தண்ணி யூஸ் பண்ணி தெளித்து தெளித்து விட்டு மட்டும் அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப விட்டு அரைக்க வேண்டாம். தண்ணி ரொம்ப விட்டு அரைச்சிங்கன்னா அப்புறம் தோசையும் நம்மளுக்கு ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த நம்ம அரைச்ச மாவில் வந்துட்டு இட்லி கண்டிப்பாக வராதுங்க. இட்லிக்கும் அப்படின்னா நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா பொது பொதுன்னு ஆட்டி எடுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட விடாமல் ஆட்டி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு இட்லி நல்லா வருங்க. நான் இப்போ தண்ணி தெளித்து தெளித்து விட்டதுனால தோசை மட்டும்தான் வரும். கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரமாவது புளிக்கணும். புளிச்சாதான் நம்மளுக்கு கொள்ளு தோசையும் நல்லா வருங்க, சாப்பிட்றக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொள்ளு வந்து பொது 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 பொதுன்னு நல்லா ஊறி வந்துருங்க. கொஞ்சம் ரொம்ப தண்ணி விட்டு கரைச்சிடாதீங்க. கொஞ்சம் மாவு வந்து கொள்ளு தோசை மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து ஊற்றி எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. நல்லா சாப்பிட்றக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளு தோசை ஊற்றும் போதே நல்லா மணமும் வருங்க. கொள்ளு இட்லி எப்படி செய்யணும்னு லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த 4 சிறுதானியங்கள் உணவுகள் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேயாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.